முருகா சரணம். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். கொடிய அசுரனை செய்தாய் சம்ஹாரம் கோவிந்தன் மருகா உன்னால் இறங்கிடும் பாரம். கொடிய அசுரனை செய்தாய் சம்ஹாரம் கோவிந்தன் மருகா உன்னால் இறங்கிடும் பாரம். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். வடிவேலனே வள்ளி தெய்வானை மணாளனே, அடிவேலனே வள்ளி தெய்வானை மணாளனே, வல்லமைதனை அடியர்க்கு வழங்கும் சீலனே, வல்லமைதனை அடியர்க்கு வழங்கும் சீலனே, அடிவேலனே வள்ளி தெய்வானை மணாளனே, வல்லமைதனை அடியர்க்கு வழங்கும் சீலனே, படிப்பறிவில் சிறக்க வரம் தரும் தயாளனே, படிப்பறிவில் சிறக்க வரம் தரும் தயாளனே, பழனியில் தண்டாயுதம் தாங்கி நிற்கும் குணாளனே, பழனியில் தண்டாயுதம் தாங்கி நிற்கும் குணாளனே, வடிவேலனே வள்ளி தெய்வானை மணாளனே, வடிவேலனே வள்ளி தெய்வானை மணாளனே, வல்லமை தனையடியர்க்கு வழங்கும் சீலனே, அடிவேலனே வள்ளி தெய்வானை மணாளனே, வல்லமை தனையடியர்க்கு வழங்கும் சீலனே, படிப்பறிவில் சிறக்க வரம் தரும் தயாளனே, படிப்பறிவில் சிறக்க வரம் தரும் தயாளனே, பழனியில் தண்டாயுதம் தாங்கி நிற்கும் குணாளனே, பழனியில் தண்டாயுதம் தாங்கி நிற்கும் குணாளனே, குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். கொடிய அசுரனை செய்தாய் சம்ஹாரம் கோவிந்தன் மருகன் உன்னால் இறங்கிடும் பாரம். வடிவேலனே வள்ளி தெய்வானை மணாளனே, வல்லமைதனை அடியர்க்கு வழங்கும் சீலனே, படிப்பறிவில் சிறக்க வரம் தரும் தயாளனே, பழனியில் தண்டாயுதம் தாங்கி நிற்கும் குணாளனே, பழனியில் தண்டாயுதம் தாங்கி நிற்கும் குணாளனே, குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். பொடி பொடியாகும் ஊழ்வினையாவும் உன்னை போற்றுவோருக்கு பரமானந்தமேவும். பொடி பொடியாகும் ஊழ்வினையாவும் உன்னை போற்றுவோருக்கு பரமானந்தம் மேவும். விடியல் ஏற்படுத்தி கொடுப்பாய் பொட்டுடன் பூவும். விடியல் ஏற்படுத்தி கொடுப்பாய் பொட்டுடன் பூவும். இத்தகா உன் தளத்தில் மயிலும் சேவலும் கூவும். இத்தகா உன் தளத்தில் மயிலும் சேவலும் கூவும். பொடி பொடியாகும் ஊழ்வினையாவும் உன்னை போற்றுவோருக்கு பரமானந்தமேவும். விடியல் ஏற்படுத்தி கொடுப்பாய் பொட்டுடன் பூவும். இத்தகா உன் தளத்தில் மயிலும் சேவலும் கூவும். இத்தகா உன் தளத்தில் மயிலும் சேவலும் கூவும். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். முடிதனில் மின்னும் மரகத கிரீடம் மூவிழி சிவனுக்கு நீ போதித்தாய் பாடம். உன் முடிதனில் மிளிரும் மரகத கிரீடம் மூவிழி சிவனுக்கு நீ போதித்தாய் பாடம். அடியர்க்கு அமைத்தாய் நீ அன்னதான கூடம். அடியர்க்கு அமைத்தாய் நீ அன்னதான கூடம். அறுமுகத்தோனே உன்னால் அகன்றிடும் மூடம். அறுமுகத்தானே உன்னால் அகன்றிடும் மூடம். முடிதனில் மிளிரும் மரகத கிரீடம் மூவிழி சிவனுக்கு நீ போதித்தாய் பாடம். அடியர்க்கு அமைத்தாய் நீ என்னதான கூடம். அறுமுகத்தோனே உன்னால் அகன்றிடும் மூடம். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சேரும். கொடிய சுரனை செய்தாய் சம்ஹாரம் கோவிந்தன் மருகா உன்னால் இறங்கிடும் பாரம். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். குமரனே உன்னால் குவிந்திடும் சீரும். குமரனே உன்னால் குவிந்தி.